வணக்கம், நான் அருண்குமார் தேன்சிஎஸ். இன்றைய செய்திகள். பாலியல் ஆசிரியர்களின் கல்வி சான்றிதழ் ரத்து. கல்வி நிறுவனங்களில் பாலியல் வன்முறை குற்றங்களில் ஈடுபடுவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாணவிகள் தொடர்பான எல்லா நடவடிக்கைகளும் ஆசிரியர்களே இருக்க வேண்டும் என்பதை உட்பட்ட பல்வேறு உத்தரவுகளை தமிழக அரசு பிறப்பித்துள்ளது. தமிழக அரசு சமூக நலத்துறை நேற்று வெளியிட்ட செய்திக்குறிப்பு, தமிழகத்தில் கல்வி நிறுவனங்களில் மாணவிகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் நடைமுறை தடுக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முதல்வர் ஸ்டாலின் அறிவுறுத்தியிருந்தனர். அதன் அடிப்படையில் தலைமைச் செயலாளர் முருகானந்தம் தலைமையில் உயர்நிலை ஆலோசனைக் கூட்டம் சென்னை தலைமைச் செயலகத்தில் நடந்தது. இக்கூட்டத்தில் நடந்த ஆலோசனைகளை அடிப்படையாக அரசு மற்றும் தனியார் பள்ளிகள், உயர்கல்வி நிறுவனங்களில் பின்வரும் நடவடிக்கைகள் மேற்கொள்ள அறிவுறுத்தியுள்ளது. கல்வி நிறுவனங்கள் மாணவிகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவோர் மீது கடுமையான துறை ரீதியிலான ஒழுங்கு நடைமுறை மற்றும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும். போக்சோ வழக்குகளில் தண்டனை பெற்ற ஆசிரியர்கள் மற்றும் ரத பணியாளர்களின் பள்ளி மற்றும் உயர்கல்வி சான்றிதழ் தகுந்த விதிமுறைகளை பின்பற்றி ரத்து செய்யப்படும். கல்வி நிறுவனங்களில் புதிதாக ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அல்லாத பணியாளர்களுக்கு தற்காலிக மற்றும் நிரந்தர பணி நியமனத்துக்கு செய்வதற்கு முன்பாக போலீஸ் துறை சந்திப்பு சரிபார்ப்பும் சான்று பெறும் கட்டாயமாக்கப்படும். பணியாளர்கள் எல்லோரும் குழந்தைகள் பாதுகாப்பு உறுதிமொழி ஆவணத்தில் கையெழுத்திடுவதும் கட்டாயமாக்கப்படும். பள்ளி மாணவ மாணவிகள் பாலியல் குற்றங்களில் இருந்து தங்கள் பாதுகாத்துக் கொள்வதும் குறித்து கய பாதுகாப்பு கல்வி அளிக்க வேண்டும். இதை நடைமுறைப்படுத்த நிபுணர்களால் கையேடு தயாரிக்கப்படும். அவர்கள் முன் பயிற்சியாளர்களாக தயாரிக்க செய்யப்படுபவர். பின்னர் தலைமை ஆசிரியர்களால் மூலம் ஆசிரியர்களுக்கு பயிற்சி தரப்படும். ஆசிரியர்கள் இதை மாணவ மாணவிகளுக்கும் முழுமையாக கற்பிக்க வேண்டும். இந்த பயிற்சி 3 மாதத்துக்கும் ஒரு முறை கட்டாயமாக வேண்டும். ஆசிரியர் டிப்ளமோ படிப்பு பட்டப்படிப்பும் பாடப்பட்டத்தில் குழந்தைகளுக்கும் நடக்கும் பாலியல் வன்கொடுமை மற்றும் குறித்து பாடத்தில் சேர்க்கப்படும். எல்லா ஆசிரியர்களுக்கும் புத்தகம் பயிற்சி குறிப்பிட்ட காலம் இடைவெளியில் வழங்கப்படும். எல்லா கல்வி நிறுவனங்களின் போக்சோ வழக்குகள் தொடர்பான எல்லா வழக்குகளையும் தொகுக்கவும். கண்காணிப்பு சம்பந்தப்பட்ட துறை அலுவலராக தொடர்பு அலுவலராக நியமிக்கப்பட்டவர். மாணவ மாணவிகள் பயணம் செய்யும் பள்ளிகள் வாகனங்களில் பெண்கள் உதவியாளர்கள் பணியமர்த்த வேண்டும். இருபாலர் மற்றும் பெண்களின் பள்ளிகளில் உடற்கல்வி ஆசிரியர் பணியிடங்களில் பெண் உயர் ஆசிரியர் நியமனம் செய்ய வேண்டும். விளையாட்டுப் போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள், கல்வி சுற்றுலா போன்ற நிகழ்ச்சிகளுக்கு பெண் ஆசிரியர்களை மாணவிகளை அழைத்து செல்ல வேண்டும். கல்வி நிறுவனங்களுக்கு வெளியே முகாமில் தங்க நேரும் பட்சத்தில் மாணவர்களுக்கு ஆசிரியர் மட்டுமே தகுந்தவதையும் செய்து உறுதி செய்ய வேண்டும்.
மாணவிகள் விடுதிகளுக்கு வெளிநபர்கள் அனுமதிக்கக்கூடாது. விடுதி பராமரிப்பு பணி பெண் விடுதி காப்பாளராக மேற்பார்வையில் மட்டுமே மேற்கொள்ளப்பட வேண்டும். எல்லா கல்வி நிறுவனங்களிலும் 1098 14417 ஆகிய உதவி எண் அடங்கிய விழிப்புணர்வு பாதுகாப்பை கூடுதலாக அமைக்க வேண்டும். பாலியல் குற்றங்கள் பற்றிய தெரிய வந்தால் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தர வேண்டும். அதன் விவரத்தை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகங்களுக்கு தெரிவிக்க வேண்டும். புகார் தரும் மாணவர்கள் மாணவிகள் பெயர் விவரத்தை எந்த காரணமும் கொண்டு வெளிவிடக்கூடாது. இதற்கு அந்த கல்வி நிலையத்தை தலைமை ஆசிரியர் பொறுப்பாவார். எல்லா பள்ளிகளும் மாணவ மனசு புகார் பெட்டி இருப்பதையும் உறுதி செய்ய வேண்டும். எல்லா திங்கட்கிழமைகளிலும் காலை நடக்கும் கூட்டங்களில் தலைமை ஆசிரியருக்கும் எல்லா ஆசிரியர்களுக்கும் கலந்து கொண்டு குழந்தைகள் பாதுகாப்பு மாணவர் மனசு புகார் பெட்டி மற்றும் குழந்தை பாலியல் வன்கொடுமை பற்றி புகார் தரும் முறையில் குழந்தைகள் பாதுகாப்பு பள்ளி நிறுவனம் எடுத்துள்ள நடவடிக்கை குறித்து அவர்கள் எடுத்துரைக்க வேண்டும். தனிப்பட்ட புகார்கள் குறித்து அங்கு குறிப்பிடக்கூடாது. பள்ளி முக்கியமான இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் அமைப்பதும் உறுதி செய்ய வேண்டும். இந்த பரிந்துரைகள் தனியார் மற்றும் அரசு கல்லூரி நிறுவனங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்கள் கண்டிப்பாக பின்பற்றுவதை சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் உறுதி செய்ய வேண்டும். இவ்வாறு செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளன. நன்றி.